நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 5ஆம் வகுப்பு அறிவியல் பாடம் 1, உறுப்பு மண்டலங்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மாணவர்களே, நாம் உறுப்பு மண்டலங்கள் என்ற இந்த பாடத்தை பற்றி தெளிவாக படிக்க இருக்கிறோம். நம் அன்றாட செயல்பாடுகளுக்கு தேவையான ஆற்றலை நாம் உண்ணும் உணவிலிருந்து பெறுகிறோம். அதாவது நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் அப்படின்னா ஓடுவது, சைக்கிள் ஓட்டுவது, நீந்துவது, உடற்பயிற்சி செய்வது, விளையாடுவது, வேலை செய்வது போன்ற அன்றாட செயல்பாடுகளுக்கு தேவையான ஆற்றலை நாம் உண்ணும் உணவிலிருந்து பெறுகிறோம். நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, இந்த மாதிரி சாப்பாட்டிலிருந்து தான் இவைகளுக்கு தேவையான ஆற்றலை, அதாவது ஆற்றல்னா தெம்பு அப்படிம்பாங்க நம்ம கிராமத்தில், சத்து இல்லை தெம்பு இல்லைம்பாங்க இல்லையா, அதுதான் ஆற்றல், எனர்ஜி அப்படிங்கிறது. நம் உடலுக்கு இயக்கத்திற்கு தேவையான எனர்ஜி, ஆங்கிலத்தில் எனர்ஜி அப்படிங்கிறது, தமிழில் ஆற்றல் அப்படிங்கிறது. இந்த ஆற்றல் நாம் உண்ணுகின்ற உணவின் மூலம் கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் உணவானது எவ்வாறு ஆற்றலாக மாற்றமடைகின்றது, இது உங்களுக்கு தெரியுமா? அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, சோறு சாப்பிட்றோம், ஆப்பிள் சாப்பிட்றோம், பருப்பு வகைகளை சாப்பிட்றோம், கிழங்கு வகைகளை சாப்பிட்றோம். ஆனால் இதையெல்லாம் ஒரே மாதிரி தான் நம்ம ஆற்றலாக மாறுகிறது நம்ம உடலில். அது எவ்வாறு மாறுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? செரிமானம் என்னும் செயல்முறையின் மூலம் இது நடைபெறுகிறது. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வாய் மூலம் நாம் மென்று சாப்பிடும்போது உமிழ்நீரில் அது கலந்து, உமிழ்நீர்னா நம்முடைய எச்சிலை கலந்து அது இரைப்பைக்கு போகுது. இரைப்பையில் செரிமான நீர் சுரக்கிறது, அதன் மூலம் அது செரிக்குது இல்லையா? இது போன்ற செரிமானத்தின் மூலம் நாம் உண்கின்ற உணவு ஆற்றலாக மாற்றம் அடைகிறது. அது ஆற்றலாக மாறி நம் உடலுக்கு தேவையான ஆற்றலை அது வழங்குகிறது. நாம் உணவை உண்ட பிறகு கழிவுப் பொருட்கள் உடலிலிருந்து வெளியேற்றப்படுகின்றன. இந்த செரிமானம் நிகழ்ந்த பிறகு நம்ம ஆற்றலை எடுத்துக்குது. நம்ம உடல்ல இருந்து நம்முடைய குடல் ஆற்றல் அந்த செரித்த சிறிய மூலக்கூறுகள்ல இருந்து ஆற்றலை எடுத்துக்குது. அது போக மீதம் கழிவு அப்படின்னு தேங்குது இல்லையா, இந்த கழிவு தான் மலமாக, சிறுநீராக, வியர்வையாக வெளியேற்றப்படுகின்றன. கழிவு பொருள் வெளியேற்றத்துடன் தொடர்புடைய செயல்முறை கழிவு நீக்கம் என்றழைக்கப்படுகிறது. அதாவது மலம் கழித்தல், சிறுநீர் கழித்தல், வியர்வை வெளியேறுதல், இது போன்ற விஷயங்களுக்கு இந்த செயல்முறைக்கு தான் கழிவு நீக்கம் என்று பெயர். நம் உடலானது ஆக்சிஜனை சுவாசம் என்னும் செயல்முறையின் மூலம் பெறுகின்றது. அதாவது ஆக்சிஜன்னா உயிர் வலி, கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னாக்கா கரியமில வாயு அப்படிங்கிறது. இது வந்து உள்ள வந்து ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு வெளியில கரியமில வாயுவை வெளியிடுறோம். இந்த செயல்முறைக்கு சுவாசம் என்று பெயர். மூக்கின் வழியாக காற்றை உள்ளே வாங்கி வெளியிடுகின்ற அந்த செயல்முறை சுவாசம் என்றழைக்கப்படுகிறது. இந்த செயல்முறைகள் அனைத்தும் நம் உடலிலுள்ள பல்வேறுபட்ட உறுப்புகளினால் நடைபெறுகிறது. அதாவது நம்முடைய குடல், சிறுநீரகம், இரைப்பை, தோல், இது போன்ற ஒவ்வொரு நம் உடலில் உள்ள பல்வேறுபட்ட உறுப்புகளினால் நடைபெறுகின்றது. பல்வேறுபட்ட உறுப்புகள் உறுப்பு மண்டலங்களை உருவாக்குகின்றன. இப்ப செரிமான உறுப்புகள் இருக்கு, செரிமான பாதை, செரிமான சுரப்பிகள், இதையெல்லாம் சேர்ந்தது செரிமான மண்டலம். அடுத்தது சுவாச வழி, நுரையீரல், சுவாச தசைகள், இதையெல்லாம் சேர்ந்தது சுவாச மண்டலம். மூணாவது இரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது இதயம், இரத்தம், இரத்த நாளங்கள், இந்த உறுப்புகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது இரத்த ஓட்ட மண்டலம். அடுத்தது கழிவு நீக்கம், சிறுநீரகங்கள், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை, இந்த உறுப்புகள்லாம் ஒன்னா சேர்ந்தது கழிவு நீக்க மண்டலம். அடுத்தது நரம்புகள், மைய நரம்பு மண்டலம், பிரிவு நரம்பு மண்டலம் அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்தது நரம்பு மண்டலம். இது போன்ற பல்வேறு உறுப்புகள் உறுப்பு மண்டலங்களை உருவாக்குகின்றன. இது போன்ற செரிமான மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், சுவாச மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம் ஆகிய மண்டலங்களை பற்றியும் அந்த உறுப்புகளை பற்றியும் அவற்றின் பணிகளை பற்றியும் மிகவும் தெளிவாக கற்க உள்ளோம்.
அடுத்த வீடியோவில் செரிமான மண்டலத்தை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.